வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். கல்வி ஜெயம் மற்றும் கல்வி விரதம் 2025 ஷா ஆலாமில் சிறப்பாக நடைபெற்றது. தேசம் செய்திகள் ரேவதி குணாலன், ஒளிப்பதிவாளர் ஹரி ஸ்ரீனிவாஸ். பல ஆண்டுகளாக ஒவ்வொரு பெற்றோரின் கனவான பிள்ளைகளின் கல்வி முன்னேற்றத்தினை நோக்கமாக கொண்டு செயல்பட்டு வரும் ஸ்ரீமுருகன் நிலையம் கல்வி ஜெயம் எனும் தனித்துவமான கல்வி திட்டத்தை முன்னெடுத்து வருகிறது. இது வெறும் பாடத்திட்டமாக அமையாமல் நமது தொன்மையான குருகுல மரபின் விழுமியங்களை நவீன வாழ்வியலில் மீண்டும் உயிர்ப்பிக்கும் ஒரு மகத்தான முன்னெடுப்பாகும். இதன் அடிப்படை கோட்பாடு அன்பும் அரவணைப்பும் ததும்பும் இல்லம், மாணவர்களின் கல்வி புலமை, நற்பண்புகள், சீரிய சிந்தனை மற்றும் பன்முக திறன்கள் மேலோங்கும் கலைக்கோவில் என்பதாகும். மாணவர்களின் கல்வி வெற்றிக்கு பள்ளி ஆசிரியர்கள் மட்டுமே முழுமையாக சார்ந்திருக்காமல் பெற்றோர்களும் தங்கள் பிள்ளைகளின் கல்வி பயணத்தில் முழுமையாக பங்கேற்க வேண்டும் என்ற மகத்தான இலக்கோடு இத்திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பெற்றோர்களே பிள்ளைகளின் முதல் குருவாக பரிணமித்து இல்லத்தை ஒரு கல்வி கெடிலமாக மாற்றுவதே இதன் தலையாய குறிக்கோள். குருகுல கல்வி முறை என்பது மாணவர்களின் ஒட்டுமொத்த ஆளுமை வளர்ச்சிக்கும் வாழ்வியல் அறநெறிகளுக்கும் முதன்மை அளித்த ஒரு சீரிய முறையாகும். திருவள்ளுவர் வலியுறுத்துவது போல கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக, அதாவது வெறும் நூலறிவை தாண்டி வாழ்வியலோடு இயைந்த கல்வியின் இன்றியமையாய்வை கல்வி ஜெயம் அழுத்தமாக பறைசாற்றுகிறது. மாணவர்களின் அறிவு பெருக்கத்தோடு அவர்களின் நற்பண்புகள், பகுத்தறிவு சிந்தனைகள், சமூக பொறுப்புணர்வு ஆகியவற்றையும் வளர்த்தெடுக்க இத்திட்டம் பெற்றோர்களுக்கு வழிகாட்டுகிறது. முதற்கட்டமாக 6ஆம் ஆண்டு மாணவர்களுக்கு பதிலளிக்கும் நுட்பங்களும் பெற்றோர்களுக்கு விடைத்தாள்களை திருத்தி குறைகளை சுட்டிக்காட்டும் வழிமுறைகளும் விரிவாக போதிக்கப்பட்டன. இது மாணவர்களின் தேர்வு திறனை மேம்படுத்துவதோடு பெற்றோர்களின் பங்களிப்பையும் வலுப்படுத்துகிறது. மேலும் தற்போதைய கற்றல் கற்பித்தல் அணுகுமுறையை புரிந்து கொள்வது, பிள்ளைகளின் வீட்டுப் பாடங்கள் மற்றும் ஒதுக்கீடை செய்ய உதவுவது, அவர்களின் கல்வி தேவையையும் நிறை குறையும் கண்டறிவது, தேர்வுகளில் பொதுவாக மாணவர்களின் இழக்கும் பிழைகளை சுட்டிக்காட்டுவது மற்றும் பிள்ளைகளின் கல்வி நடவடிக்கைகளில் பெற்றோர்களும் முழுமையாக ஈடுபடுவது போன்ற பன்முக யுக்திகள் பெற்றோர்களோடு பகிரப்பட்டன. கல்வி ஜெயம் என்பது வெறும் ஒரு திட்டத்தின் பெயரல்ல, இது ஒரு மகத்தான கல்வி யாத்திரையின் தொடக்க புள்ளியாகும். பிள்ளைகளின் கல்வி வெற்றிக்கு அடித்தளமிடும் இந்த யாத்திரை நாளடைவில் ஒரு ஆழமான கல்வி விரதமாக பரிணமிக்கிறது. கல்வி விரதம் என்பது வாழ்நாள் முழுவதும் அறிவை தேடும் தாகத்தையும் கற்றறிந்தவற்றை வாழ்வியலில் கடைபிடிக்கும் உறுதிப்பாட்டையும் குறிக்கிறது. இது தனி மனித வளர்ச்சிக்கு மட்டுமல்லாமல் சமூக மேம்பாட்டிற்கும் ஆன்மீக பூரிப்பிற்கும் பண்பாட்டு பாதுகாப்பிற்கும் வழிவகுக்கும் ஒரு தொடர் அர்ப்பணிப்பாகும்.
தான் ஸ்ரீ எம் தம்பிராஜா அவர்களின் தொலைநோக்கு பார்வையானது கல்வி என்பது வெறும் மதிப்பெண்களை மையமாக கொண்டதாக இருக்கலாகாது, மாறாக அது சமூக மேம்பாட்டிற்கும் ஆன்மீக வளர்ச்சிக்கும் பண்பாட்டு பாதுகாப்பிற்கும் வழிவகுக்க வேண்டும் என்பதாகும். கல்வி ஜெயம் திட்டம் தான்ஸ்ரீ அவர்களின் இந்த கொள்கையை முழுமையாக உள்வாங்கி செயல்படுகிறது. ஸ்ரீமுருகன் நிலையத்தின் கல்வி விரத கொள்கையானது நாளைய தலைமுறையினரை திறமையாகவும் பண்பட்டவர்களாகவும் சமூக பொறுப்புணர்வு மிக்கவர்களாகவும் உருவாக்குவதை நோக்கமாக கொண்டது. கல்வி ஜெயம் திட்டம் இந்த உயரிய கொள்கையையும் தான் ஸ்ரீ தம்பிராஜா அவர்களின் தொலைநோக்கு பார்வையும் நடைமுறைப்படுத்தி பெற்றோர்களின் தீவிர பங்களிப்போடு மலேசிய இந்திய சமூகத்தில் ஒரு புதிய கல்வி புரட்சியை ஏற்படுத்தும் என்று ஸ்ரீமுருகன் கல்வி நிலையம் உறுதியாக நம்புகிறது. ஒவ்வொரு இல்லமும் ஒரு குருகுலமாக, ஒவ்வொரு பெற்றோரும் ஒரு குருவாக, ஒவ்வொரு பிள்ளையும் ஒரு திறமையான சீடனாக உருவெடுக்கும் போது நமது சமுதாயம் அறிவிலும் பண்பிலும் செழிக்கும் என்பது திண்ணம். இந்த கல்வி ஜெயம் மற்றும் விரதம் 2025 நிகழ்வில் கிள்ளான் நாடாளுமன்ற உறுப்பினர் வி. கணபதி ராவ், பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் என்று சுமார் 500 பேர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.